மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் ஒரு சில நிறுவனங்கள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சாய்பாபா காலனி இந்த இடத்துல டெலிவரி பாய்ஸ் கேட்டிருக்காங்க. கேக் அண்ட் ஃப்ளவர் டெலிவரிக்காக கேட்டிருக்காங்க. வேலை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வார சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஆர்டர் நாலுலேருந்து பன்னெண்டு ஆர்டர் ஒரு நாளைக்கு எடுக்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக இந்த வேலையில் சேர விருப்பம் உள்ளவர்கள் nine five one four seven zero two seven eight nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்க. பத்து வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அதே நிறுவனத்திற்கு பர்சனல் டிரைவர் கேட்டிருக்காங்க. நொச்சிப்பாளையம் பிரிவு, பல்லடம் ரோட், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine six two six one six eight six six eight அல்லது nine six nine eight eight three four five six seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு sales telecaller, voice process executive, telesales executive இந்த பதவிக்கு எடுக்கிறாங்க. கல்வி தகுதி எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம், ஊக்கத்தொகையாக பத்தாயிரரூபா கொடுக்குறாங்க. சென்னை மாவட்டத்தில் அமிஞ்சிக்கரை இந்த இடத்துல நீங்கள் வர் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine three six one one zero nine one three three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பணியாளர்கள் தேவை, ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கேளாம்பாக்கம், பெருங்குடி இந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் பதிமூணு ஐநூறு ப்ளஸ் ரெண்டாயிரரூபா ஓட சேர்த்தி பதினஞ்சு ஐநூறுரூவா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. பிஎஃப், இஎஸ்ஐ, போனஸ் மற்றும் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double nine six two two one double eight three zero இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் மதுரையில் எங்களது சூப்பர் மார்க்கெட்டிற்கு கீழ்கண்ட பணிகளுக்கு வேலைக்கு கேட்டிருக்காங்க. Cashier, sales girl, packing boys, delivery boys. முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்தொம்போது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் பெண்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு உணவு மற்றும் இருப்பிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு eight six six seven seven nine four two two seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது பாதுகாப்பு காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் வேலை நேரம். உங்களுக்கான சம்பளம் தூய்மை பணியாளர்களுக்கு பதிமூணு ஐநூறு முதல் பதினேழு ஐநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பத்தொம்பதாயிரம் முதல் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. சம்பள தேதி ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி முதல் மூணாம் தேதிக்குள்ளே உங்களோட சம்பளம் உங்களோட வங்கி கணக்கில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்தொம்போது முதல் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். கேளம்பாக்கம் பெருங்குடி கார்ப்பரேஷன் சாலை தூய்மை பணி, நாவலூர் நோக்கியோர் ஐடி நிறுவனத்தில் காவலர் வேலைக்கு கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் மற்றும் சான்றிதழ் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double nine six two two one eight eight three zero இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டெலிவரி ரைடர் கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் இடத்துல வார சம்பளம் கொடுக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஊக்கத்தொகையாக ஒரு நாளைக்கு நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. வாரத்துக்கு இரநூத்தம்பதுலேருந்து மூணாயிரத்தி இரநூறுவா கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine five one four seven zero two seven eight nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அட்மின் வேலைக்கு பெண்கள் தேவை, முன் அனுபவம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. பெண்கள் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். திருமணமான பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மதுரை கீழவாசலில் வேலை செய்யணும். மேலும் தகவலுக்கு seven eight two four nine six seven two double two இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஷோரூம் சேல்ஸ் ப்ரொமோட்டர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஒரு நாள் சம்பளமாக அறநூறுவா கொடுக்குறாங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு double seven zero eight eight six three two one six இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஓட்டுநர்கள் தேவை. ஈரோட்டில் உள்ள ஒரு ஜவுளி நிறுவனத்திற்கு கனரக வாகன ஓட்டுநர்கள் தேவை. ஹெவி லைசன்ஸ் கட்டாயம், சரியான அனுபவம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight nine two five nine one three five zero six இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது hotel zone by the park கோயம்புத்தூரில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. F and B service senior G S A assistant manager house keeping கேட்டிருக்காங்க. சைனீஸ் குசைன் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double nine double four nine eight eight one six three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஃபார்மா டிபார்ட்மெண்ட்டில் டேட்டா என்ட்ரி மற்றும் டெலிகாலிங்காக கேட்டிருக்காங்க. பெண்கள் மற்றும் ஆண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்து முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் வேலை நேரம் சொல்லியிருக்காங்க. பேசிக் சிஸ்டம் நாலேஜ் தெரிஞ்சால் போதும். பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு eight nine two five one eight one five double three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லேடி செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. சென்னையில் இக்காட்டுதாங்கல் கிண்டியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எட்டு மணி நேரம் வேலை, இருபத்தாறு நாள் வேலை, மாதத்துக்கு நாலு நாள் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க.
இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவா சம்பளம் கொடுக்குறாங்க. முப்பத்தி ஐந்து வயதுக்கு கம்மியாக இருக்கணும். பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் அதுக்கு மேலே படிச்சிருக்கணும். உணவு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine three double five five zero zero two zero seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆஃபீஸ் பாய் மற்றும் பார்மா பாய் கேட்டிருக்காங்க. பதினேழு ஐநூறுரூவா சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃப் வசதி இருக்குது. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. வேலை நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை சுழற்சி முறையில் ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine zero zero three seven one three two eight seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு pharmacy assistant, pharmacist, pharmacy helper கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு பாஸ் மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினாலு ஐநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரரூபா சம்பளம், இஎஸ்ஐ பிஎஃப் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. சென்னை முழுவதும் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு nine three six one one zero nine one three three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தமிழ்நாடு ஃபுல்லாக மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரரூபா சம்பளம், ஊக்கத்தொகை மற்றும் பெட்ரோல் ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double seven eight nine nine four one zero zero nine இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹவுஸ் கீப்பிங் பாய்ஸ் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். பதினஞ்சாயிரரூபா சம்பளம், பிஎஃப் மற்றும் விடுப்பு போனஸும் கொடுக்குறாங்க. சென்னை கிண்டி ஒலிம்பியா தொழில்நுட்ப பூங்கா அருகில் வேலை செய்கிற இடம்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் நேரம் காலை ஒம்பது மணி முதல் ஐந்து மணி வரைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு seven three three eight eight seven seven five two eight இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹவுஸ் கீப்பிங் மேல் பத்து பேர் கேட்டிருக்காங்க. சோழிங்கநல்லூர் மாடவாக்கம் ரோட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒம்பது மணி நேரம் வேலை, இருபத்தாறு நாட்கள் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங் மதியம் பன்னெண்டு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரைக்கும், இரவு ஒம்ப எட்டு மணி முதல் காலை ஐந்து மணி வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதினேழு ஐநூறுரூவா சம்பளம், நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine six double seven double zero one two zero three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏத்தர் எனர்ஜி ஒசூரில் அமைஞ்சிருக்கு. இவி வெஹிக்கிள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, டிகிரி மற்றும் டிப்ளமோ முடித்த ஆண்கள் பெண்கள் வேலைக்கு தேவை. பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயதுக்குள்ளே இருக்கணும். ரெண்டு ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருபதாயிரரூபா சம்பளம். உங்களுக்கு பிஎஃப், உணவு மற்றும் போக்குவரத்து வசதி நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு seven six three nine four eight two zero six seven இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்க சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.